எல்லாம் தேர்தல் நாடகம் தங்கச்சி வேற ஒண்ணு வேற அதாவது அடிப்படை தெரியாம பேசுறது இந்த காங்கிரஸ் வந்து இன்னைக்கு நேற்று கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு தான் அதிகாரத்துக்கு வர போதா தங்கச்சி முதலமைச்சர் இந்தியாவை இத்தனை ஆண்டுகள் ஆண்டது யாரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேல ஆண்டது யாரு அப்போ நான் நீங்க சாதி வாரியை கணக்கெடுப்பு எடுக்காம எங்க போன எங்க போன இதுக்காக போராடினது யாரு இந்த நிலத்திலேயே எங்க ஐயா ஆனமுத்து அதுக்கப்புறம் எங்க ஐயா ராமதாஸ் அதுக்கப்புறம் அவர் பிள்ளைகள் நாங்க தான் போராடுறோம் நீங்க ஏன் எடுக்கிறேன்னு சொல்லுங்க இத்தனை ஆண்டு ஆட்சியில ஏன் எடுக்கல கடந்த பத்தாண்டுகள் ஆண்டு அதுக்கு முன்னாடி ஏன் எடுக்கல ஒரு இடஒதுக்கீடு முறை ஏன் வந்ததுன்னு கேளுங்க நீங்க முதல்ல அதுக்கு வழக்கம் சொல்லுங்க நான் இந்த தெருவுல போகக்கூடாதுன்னு சொன்னது ஏழையா ஏழைங்கிறதுனால இல்ல இழிசாதி தாண்ட மகன்கிறதுனாலயா எதன் பொருட்டு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அந்த வழியிலேயே திருப்பி எங்களுக்கு கொண்டு வரப்பட்டதா இந்த ரிசர்வேஷன் கோட்டம் இது நேருக்கு அண்ணல் அம்பேத்கருக்கு பல முறை நடந்து அம்பேத்கர் வென்றுதான் இது கொண்டு வந்தார் அப்புறம் திருப்பி பொருளாதார அடிப்படையில் நான் இப்ப நான் ஒரு பறையன் நான் அதானி ஆயிட்டேன் பொருளாதார அளவுகள் மாறும் நான் அதான் ஆயிட்டேன் என் மேல சுமத்தப்பட்ட இந்த இழிவு தீண்டாமை மாறுமா ஒண்ணு இல்லை திரௌபதி முருமன் ஏன் கூப்பிடல ஏங்கூப்பில்ல அத்வானியும் மோடியும் உட்கார்ந்து இருக்கும் போது நாட்டின் முதல் குடிமகன் நின்று இல்லையா இதான் நீங்க கொடுத்த பாரத மாதாக்கு இதான் நீங்க கொடுத்த பெண்ணிய உரிமையா அவள் தாழ்த்தப்பட்டவள் ஒடுக்கப்பட்டவள் பழங்குடி மகள் அதனால நீ அவளை உட்கார வைக்க மாட்டேன் பாராளுமன்ற கட்டடத்தில் குடியரசின் தலைவரே கோப்பில்ல நீ எப்படி நாட்டின் முதல் குடிமகன் ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்குள்ள போக முடியாம மரத்தின யாகவளுக்கு சாமி மூட்டு போனதை பார்த்து எல்லாம் பார்க்கல நாட்டின் முதல் குடிமகனுக்கு இந்த நிலைமைன்னா இங்கே எங்க பொருளாதார அளவுகள் அது மாறும் ஆனால் அவன் நாட்டின் முதல் குடிமகனாயி அவன் மேல சுமத்தப்பட்ட சாதியை இழிவு தீண்டாமை ஒளியிலேயே எங்க ஐயா இளையராஜா ஈடு இணையற்ற இசை மேதை உலகத்தில் அவரை மிஞ்சி நிமி பிறந்தவனர் வந்தாதான் அவரை நீ என்ன சொன்ன ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு என்னும்போது ஒரு தாலிட்டு கொடுத்துருக்கோம்ன்ற ஆக பெரிய இசை மேதை ஒரு சாதனையாளர் அவர் சாதனை கொடுக்கல சாதிக்கு கொடுத்தோன்ற அது அவரை வந்து ஒரு தமிழன் சாதனை தமிழன்னு பார்க்காம தலித்துன்னு பார்த்தேன் அப்ப அவன் எப்படி பண்றது அப்ப இவ்வளவு சாதனை பண்ணியும் என் மேல சுமத்தப்பட்ட அந்த இழிவு போல பாருங்க அதனாலதான் பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடு கூடாதுங்கிற நீயே அவனை எப்சியில வச்சு கொடுக்கணுன்ற முன்னேறிய வகுப்பினருன்ற வகுப்பு எப்படா முன்னேறும் சாதி எப்படா முன்னேறும் விட்டால் முன்னேறிட்டல அப்புறத்துக்கு இடஒதுக்கீடு அந்த கேள்வி வருதா இல்லையா அப்ப முன்னேறல பின் கீழே கூட்டி வாடா என்னோட பிசி எம்பிசியில இருக்கிற அங்க கூட அந்த அந்த இடஒதுக்கீடு என்ன கொடு இல்ல நான் உச்சாரி தான் இருப்பேன் நீ ஏறி வந்து எனக்கு ஊட்டி விடுனா திமரா இல்லையா நீ இறங்கி வா கீழ வா அப்படின்னா எப்படி சாதி சாதியை ஏற்றதாலும் கட்ட சமத்துவ சமூகம் படைப்பீங்க உயர்ந்த இடத்துல அவரை வச்சுக்கிட்டு அவருக்கு சலுகையை கொடுத்தீங்கன்னா அதே திமரோட இருப்பான் கூடுதலா திம்மர் பண்ணுவான் எப்படி சாதி சாதியை தொடக்கப்படுவோம்

பதினாலுக்கு அஸ்ஸாம்ல இதுக்கு ஏழு கட்டமா நடத்துறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அமைக்கிறவரு எனக்கு ஒரே கட்டமா நடத்திட்டு அது மாதிரி பிரீகாரம் நடத்து அதே மாதிரி மேற்குவங்கத்தில் நடத்து அங்கே ஏழு கட்டமாக நடத்துறீங்க அது நடக்காது தந்துச்சு ஒரே சட்டம் இந்த ஒரே தேர்தல் இதெல்லாம் சும்மா பேசிட்டு இயந்திரத்துல வந்து புதிய முறையை புகுத்துறதுனால தேர்தல் ஆணையத்தில் வந்து குளறுபடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு ஒரு கருத்து சொல்றாங்க அது கருத்து என்ன வாய்ப்பு கடைசி நொடியில் சேர்க்கறது அதாவது இந்த விவிபேட் எண்ணுங்க எண்ணிட்டு இந்த வாக்கை எண்ணுங்கன்னு சொல்றோம் அதுக்கே உங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க ஏன்னா விவிபேட்ல இருக்கிற எண்ணிக்கையும் இதுவும் சரியா வரதா அது வராது ஏன்னா அதுல வேலை செய்ய முடியும் எல்லாருக்கும் தெரியுது அதுல ஏமாற்ற முடியும் கடைசி நொடியில வந்து பொருத்தும் போது அதுக்குள்ள என்ன இருக்குன்னு அப்படின்னு அதனாலதான் அது வேணாம்னு திங்காவோட வடக்கு போட்டுக்கு நாங்களும் போடுறோம் தடுத்து போடுறோம் போறாங்க